Hello, ஆமா வெங்கட் தான் பேசுறேன். நிஜமாவா?
Sir, kindly switch off your mobile phone.
One second please. Excuse me. Excuse.
Sir, please sit down. Captain, there is a medical emergency.
Chennai, Air India one zero one returning due to medical emergency.
அப்படியே இருங்க. Oh my God, I am all right. பூமணத்தை பிச்சாத்தா தான் என்ன காப்பாத்திருக்கா. நீங்க போங்க, நான் போய்க்கிறேன். Bye.
Gentleman wait.
Seventy kilos. బడిది.
Rambarao.
అవునయ్యా, రంబారావునే తొడల పచ్చగొత్తున్నాను, చూస్తావా?
Sorry sir.
బావా వండి ఏడు. అడియాருக்கு వెళ్ళు.
Sir, drop Andhra club ஒன்று.
అవును అయ్యా, అడియార్ వழியா పో.
சொல் வெங்கட்.
அஞ்சு நிமிஷத்துல வீட்டுல இருப்பேன், ரெடியா இரு.
நடா காலங்காத்தால.
டேய், ஸ்ரீவத்சன் ஃபோன் பண்ணான்டா.
யாரு சைலன்சரா?
பாரி வந்திருக்கான்னு சொன்னான்.
பாரியா?
பாரியை பார்க்கணும்னா எட்டு மணிக்கு நம்ம காலேஜ் வாட்டர் டேங்க் வர சொல்றான். கிளம்புன ஃபிளைட்டை நெஞ்சு வலின்னு சீன் போட்டு இறங்கி ஓடி வரேன்.
ஓ ஷிட்!
அதெல்லாம் அப்புறம் போலாம், சீக்கிரம் வெளில வா.
தோ தோ உடனே வந்துட்டேன், உடனே வந்துட்டேன். பாரு, நான் கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன்.
ம்.
ஓ thanks, ஷூஸை மறந்துட்டேன். எங்க ஃப்ரெண்டு பாரி கிடைச்சிட்டான். Okay, bye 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 bye.
ம்.
என்ன?
ம்.
ஐயோ, சாக்ஸ்லாம் வேணாம், நார்து. நான் வரேன். ஓகே, நான் வந்து சொல்றேன். Bye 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 bye.
டேய், பேண்ட் போட்டு போடா.
இங்கதான் இங்கதான் இங்கதான்.
Sir, Andhra club.
ஆந்திராக்கு அப்புறம் போலாம்யா, முதல்ல ஐடியல் இன்ஜினியரிங் காலேஜ் போ.
Okay sir.
ஏய், மறந்துட்டியா இல்ல ஃபேஷனா? பேண்ட்ரா?
Sir, Andhra club.
என்னையா அவசரம் உனக்கு? நேரா ஏர்போர்ட்டுக்கு போ, அங்க அண்ணன் வந்திருப்பாரு, அவர் கூட்டிட்டு ஆந்திரா கிளப் போ. அவர் பேரு ரம்பராவ் தான்.
ஆ?
హలో, నేను రంభారావును మాట్లాడుతున్నాను. బండి ఎక్కడా? ఆ, అన్ని ప్లేసులు చూసేశానయ్యా, ఇంకా రన్వే మాత్రమే బాకీ.
பாரி,
பாரி பாரி,
ஏய் ஸ்ரீவத்சா, பாரி எங்கடா? பாரி
சொல்டா, பாரி எங்க?
வாங்கடா தோத்தாங்கோலிங்களா. I am back. Have a drink man. You too.
ஏய் பாரி எங்கடா?
சொல்றேன், முதல்ல இத பாருங்க. எப்படி?
ம், சூப்பரா இருக்குது.
ஏய், என் வைஃப கேக்கலடா, பின்னால இருக்கிற வீட்டை பாரு. Four million U S dollars.
டேய், நானும் வீட்டை தான்டா சொன்னேன்.
ஆமா, வைஃப் சுமார் தான்.
Swimming pool heated, living room maple wood flooring, my new Lamborghini six four nine six C C.
ஏய், எதுக்குடா ரியல் எஸ்டேட் கார மாதிரி இதெல்லாம் எங்க கிட்ட காட்டிட்டு இருக்க?
பாரி எங்கடா?
மறந்துட்டீங்களா? Come with me.
எங்கடா போறான்?
டேய், இந்த டேட்டை குறிச்சு வச்சுக்கோங்கடா. பத்து வருஷம் கழிச்சு இதே நாள் இதே இடத்துல மீட் பண்ணுவோம். அப்ப நம்மள யார் பெரிய ஆளா இருக்கான்னு பாப்போம்டா. பெட்ரா.